கறிக்கண்டா ஒரு காலையில் பெருசாக பாருங்க.
ஆ, அப்படியா அம்மாம்மா?
குழம்பும்.
ம், குழம்பும்.
பெப்பர்.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் பியூசன். அம்மா, உங்களுக்கு என்ன பேர்? ஆமாம்மா, சொல்லுங்க.
ஆமாம்மா.
ஆமாம்மா. நாங்கள் எனக்கு வீடியோ என்ன பேர்?
பேர் அம்மம்மா.
அம்மம்மா இல்லை, அம்மா பேர் தேவி. சரி, இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டு பிரட்டல் கறி. என்ன மாமா? நண்டு கறி முதல்ல நாங்கள் வச்சு காட்டினாங்க. இன்றைக்கு எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு, நண்டு கறி இதில் காய்ச்சி உங்களுக்கு முன்னால் சாப்பிட்டு காட்டணும்னு சொல்லி. என்ன மாமா? அதுக்காண்டி தான் நாங்கள் நண்டெல்லாம் வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி வெள்ளை சோறும் உள்ள அவிச்சு வச்சுருக்கோம். அதோட தான் இந்த நண்டு பிரட்டலையும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அம்மா ஒரு மாதிரி வித்தியாசமான மெத்தடில் நீட்டாக காய்ச்சி காட்ட போகிறேன். என்ன, அதை தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அது என்னன்றது அம்மா சொல்லுவா. வாங்க, வீடியோக்களை போகலாம். சரி அம்மா, தேவையான பொருட்களை சொல்லுங்கள். நண்டு.
அந்த பார்த்தீங்களா?
குரக்க நண்டு என்ன இது?
குரக்கன்.
குரக்க நண்டு வெட்டி வச்சுக்க முறிச்சு.
நண்டு. இதுக்கு போட வேண்டிய அனுமானங்கள்: வெங்காயம், உள்ளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், புளி, பால், உள்ளி மிளகு, சீரகம், தூள், உப்பு, பெருஞ்சீரகம், கடுகு, பச்சை தூள், தேங்காய் எண்ணெய்.
ம். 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 ஆ. ம். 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 ம்.
எப்படி செய்வோம்னு பார்ப்போம்.
ம். ஓ ஆமாம், நாங்கள் முதல் வந்து வேறு இதில் செஞ்சோம் நாங்கள் வேறு நண்டு.
அது வேறு நண்டு, இது குரக்கண்ணு.
இது குரக்க நண்டு டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்படி சரி அடுப்பு மூடி சட்டியும் சூடாகிட்டே நாங்கள் எண்ணெய் விடுவோமா?
செய்யறேன் பார்ப்போம். ம், எண்ணெய் விடுவோம்.
எண்ணெய் கொஞ்சம் படியாக சூடாக, எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நாங்கள் அந்த வெங்காயத்தையும் உள்ளியையும் சேர்த்துக்கொள்வோம். நீங்கள் காய்க்க மாட்டீங்களோ? ஆ.
கேட்குறான். அதுக்கு தான் எரிக்க கொஞ்சம் பஞ்சி பக்கம்.
அடுப்பு பஞ்சு படுதானே எரிக்கிறாங்க.
மழை நேரங்கள்.
மழை நேரம் ஈரமாக இருக்குமாம்மா.
ம்.
வெங்காயம் கொஞ்சம் பதம் கட்டுமே.
வாரம் போடும்.
ஓலை இல்லாமைக்கு
அது வச்சா தான் இப்போ நெரியும்.
கேஸ் என்ன சோழி இல்லைண்ணே.
அதுக்கு 5000த்துக்கு மில்லி.
என்னது? ஐயாயிரத்துக்கும் இல்லைண்ணே கேஸ்.
ஆ, உங்கள்கிட்ட கிடக்கு தான் அடுப்பு.
ம்.
அப்போ இல்லை. இந்த இதை கொஞ்சம் போடுவோமே.
ஆ ஓ, பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும்.
கருவேப்பிலை கொஞ்சம் தான் அடுத்த போடுவோம்.
இது வதங்கட்டுமே.
எரிஞ்சு போடுமே என்ன?
ஓ, இது கொஞ்சம் படியாக வதங்கி வேறு படியாக வதங்கி வந்துட்டு என்னங்கோ.
ம்.
இப்போ நாங்கள் கொஞ்சம் கடுகு சேர்ப்போமே. இது கடுகோ? இது
இன்னும் மிளகு.
கடுகோ மிளகு? மிளகு என்ன?
சரி, கடை.
கடுகு என்ன?
இது பெரிய சீரகம்.
ம்.
இது அஞ்சாறு வெந்தயம்.
ம்.
ஆமாம், அந்த முருக்கம்பட்டியெல்லாம் சேர்க்குற நீங்களோ என்னத்துக்காண்டின்னு சொல்லுங்க அதை சேர்க்குறது.
இல்லை பட்டேன் தான். அது சும்மா வேறு இது வயிற்றுக்கு செய்யாதண்டாக்காண்டி தான் அதெல்லாம் செய்கிறேன்.
ம்
சின்ன பிள்ளைகள் தின்னுங்கள்லானே.
நண்டு கறி அந்த வாய் ஒன்றும் இருக்கக்கூடாதுன்னு வயிற்றுக்கு ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு தான் அதை முருக்கம்பட்டை சேர்க்குறது இடிச்சு.
ஆ இப்போ முருங்கு இல்லையே
ம் அடுத்து என்ன போட போகிறீங்க?
போட்டாச்சுது. வெஞ்ச பேரை நல்லா போடுவோம்.
போடுங்க நண்டு அப்படியே குட்டக்கண்ணன் நல்ல சதையாக இருக்குமே உள்ளுக்குள்ள நண்டு பொரியுது. பாலையும் போட போகிறீங்களா?
ஆ
சரி, இது பாலோட சேர்ந்து கொஞ்சம் அவியட்டுமே.
புளியும் விடுவோம்.
ஆ புளியும் போடுவோம். அந்த பட்டை இப்போ சேர்க்க போகிறீங்க கடைசியிலையோ? இது கொஞ்சம் அவியட்டுமே. உப்பம்மா பார்த்தீங்க மறந்த போட்டியல்.
பக்கத்தான கிடக்கு, ரெண்டு போடலாம் தான்.
இப்போ நான் கட் பண்ணியிருப்பேன் இல்லை பேருந்து இல்லை காற்று ஒன்று அடிக்குது. என்ன பாட்டை நீங்கள் படிங்க போடுவோம்.
இந்த இதெல்லாம் வாங்க.
ஆமாம், இப்போ படித்த பாட்டை படித்து காட்டுங்க.
இங்கே படிக்கிறது நாங்களே படிக்கிறாங்க. ஆம்பளை பிள்ளைகள படிக்கணும்.
சரி, இது வதங்கட்டுமே. சரி, கொதிக்கட்டும் படிப்பா. சரி அம்மா, இது வடியாக கொதிச்சுன்னு வந்துட்டேனுங்க.
ஓ நாங்கள் தூளை போடுவோமே.
இப்போ நாங்கள் கொஞ்சம் தூள் போடுவோமே. இங்கே பாருங்க நண்டு அப்படி வந்துக்குண்டா சுடுது.
நீ இது சுட போதில்லை.
நண்டு வாடி அவியுது என்ன அஞ்சு பாருங்க. ஆ இன்றைக்கு ஒரு புடி பிடிச்சி விடுவோமே. தூளை வடி அள்ளி போடுங்க.
நண்டுண்ட விலை என்ன தெரியல.
எவ்வளோ ஆமாம்மா?
350 ரூபா.
இங்கே பார்த்து சொல்லணும். 300 எத்தனை நண்டு வந்தது?
350 ரூபா. 3 4 நான்
3 நண்டு வந்ததான்.
4 உண்டிச்சிட்டேன்.
ம் ம் இங்கே தூளெல்லாம் போட்டு நம்ம வருதுன்னு பாருங்க.
கனகா ரெண்டான காசு
ஓ நண்டு நாங்கள் பெருசாக சாப்பிடல, வயிற்று போதுமாண்ணே.
வயிற்றுக்கு ஊத்தண்டா இல்லை.
ம்
சும்மா இப்போ இப்போ நான் கறி வருது.
சரி, அந்த முருக்கம்பட்டை எப்போ போட போகிறீங்க?
அது சேர்ந்து கொஞ்சம் இது நல்லா கொதிச்சு கொண்டு வர தான் அது போடும்.
ம் சரி, அப்போ இது வடியாக கொதிக்கட்டுமே என்ன அப்படியே?
ஓ நீ மூடி விடுவோமா?
ஆ மூடி விடுங்க. ஒரு கும்பலி கும்பலியாக வந்து கொண்டு இருக்குமே என்ன கொதிச்சு எப்படி பேரும் பாருங்க கணக்கு.
கும்மிளி கும்மிளியாக வரும்.
ம் சரி, நாங்கள் ஒரு 5 நிமிஷத்தால் பார்ப்போம்.
ஆ
சரியா, நம்முடைய கொதிச்சுருக்கு. நாங்கள் திறந்து பார்த்துட்டு அந்த உள்ளி மிளகாயும் அந்த முருக்கம்பட்டையும் சேர்த்து கொள்வோம்.
ஆ
திறாங்க பார்ப்போம். அம்மா எப்படி இருக்குன்னு பாருங்க.
என்ன போடுவோம்?
ஓ உள்ளி மிளகு.
உள்ளி மிளகு மிளகு சீரகம் முருக்கம்பட்டை போடாமல்
ம் ம் கைக்காத முழுக்கம் பட்டு
ஏன் கைக்கு கைக்கு என்னக்கா போடுறது ஒரு கொஞ்சம்
சரியா உரைப்பாக இருக்க போதும். மிளகாயெல்லாம் கணக்கு போட்டு
இப்போ இவ்வளோ கட்டு நல்லா தோணும்.
நண்டு விடுமா சாப்பிட நல்லா இருக்கு.
இன்னும் நல்லா தோணுமே.
ம் பத்தணும்.
ஆ
சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி விடுவோமா?
மூடிடுவேன்.
மூடுங்க. என்னமோ 2 நிமிஷம் மூடி கிடக்கணுமே.
ம்
பார்க்குறாங்களுக்கு வாயெல்லாம் உரப்பு.
சூடு சூடு கரண்டி.
ம் மூடுங்க மூடுங்க. என்ன செய்கிறீங்க, உருட்டுறீங்களா வச்சது?
ஆ சரி,
ரைட், இதோ 2 நிமிஷத்தால் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மம்மா கறி காய்ச்சிட்டா மறக்கி வைங்க. இதில் கறிக்கு சோறே பாருங்கள், வெள்ளை சோறும் மற்றது பருப்பு கறியும் எடுத்து வச்சுருக்கோம், மஞ்சள் கலர் பருப்பு கறி. இப்போ கறியை தூக்கி வச்சு வைக்க போகிறா பாருங்க எப்படி டேஸ்ட்டாக இருக்குமென்னு சொல்லி, என்ன வடிவாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. எண்ணெயெல்லாம் பட்டந்து
இன்னைக்கு தான் இருப்பாங்க.
சோறை பார்க்க ஆசையாக கிடக்கு. என்னம்மா சுடுதோ? தூக்கோ தூக்கோ. ஆம்மா கறியை பாருங்கம்மா என்ன சொல்லுதுல்ல. தன்னை அப்படியே எடுத்து சாப்பிடட்டுமா?
ம் சாப்பிடு. என்ன மாதிரி கிட்டத்தட்ட கறிக்கண்ட ஒரு காலையில் பெருசாக பாருங்க.
இங்கே பாருங்க கறியை பாருங்க. ஒவ்வொரு காலையும் பாருங்க. ஆமாம், அப்படியே என்ன தூக்கி வைங்க அந்த கோப்பையில். என்னம்மா காலை தூக்கி தசையாக வைங்க நடுவானு. அப்படியே வைங்க அம்மா.
இதான் அந்த சதை, மஞ்சள் சதை
நல்லா இருக்கேன். ம் வைங்க. ஆ அப்படியே அம்மாம்மா.
குழம்பும்.
ம் குழம்பும் கொஞ்சம் குழம்பு விடுங்க, காணாது. நடுவில் விடணும், முதல்ல நடுவில் விட்டால் தான் அப்படியே சாப்பிட நல்லா இருக்கு. விடுங்க விடுங்க விடுங்க. என்ன மாமா பசிக்கிறேன்னு சொல்கிறேன்.
ம்
சரி, நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. சரியாம்மா, நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேனே. நண்டு கறியையும் வெள்ளைச்சோறும் பருப்பும் இருக்குது, சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
சாப்பிட்டு பாரு,
இந்த எடுத்தோடனே நண்டில் கை வைக்கக்கூடாது, பருப்போட எடுத்து ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். ஆ
நல்லா இருக்கு. உப்பு புளி.
தரமா இது என்ன இப்போ தான் பருப்பு சாப்பிடணும், இனிமேல் தான் கறியை குழைய போகிறோம்.
ஆ அவ ஆ சரி, இவ்வளோ சாப்பிடு.
ஆ
ம் நல்லா இருக்கு. நண்டு நண்டுக்கு நல்ல சதை கிடக்கு.
ஆ நண்டு வைக்க.
நான் கட்ப கண்டு வைக்காது.
ம் நண்டு அப்படிதான் சாப்பிடலாம்.
ம்
ஆ கதைக்கு தான் காசு.
ம்
அடுத்தது பார்த்தீங்களோ,
அதே மாதிரி தான் நமக்கு சத்தம் கேட்டு.
அதுக்கு பழம் என்ன என்ன அர்த்தம் சொல்லுங்க.
ம். அதான் நண்டை வாங்கி வந்து கொடுத்தா புஞ்சாலையும் புழு போட்டு கொண்டு இருந்தான். பின்ன பிரியங்காரன் சொன்னார், நண்டு நேரம் புஞ்சாலையும் புழு கொடுக்குறாங்க.
ஏன் என்னதுக்காண்டி?
சும்மா சொல்லி போட்டு போன்னு வந்தான்.
ஆ நல்லாக்கா நீங்கள் கொஞ்சம் சாப்பிடுவோம்.
ம்.
நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க நண்டு?
நான் நண்டை நண்டு சாப்பிட்றேன், குழம்பை விட்டு சாப்பிட்றேன்.
ஏ நீங்கள் குத்தி சாப்பிடலாம் தானே?
ஆ விட்டு சாப்பிடலாம், மாடுறதா இருந்து குத்தி சாப்பிடலாம்.
2 நாளாக ஆகுமே.
ம்.
உடனே கூட 2 வைக்க சாப்பிட நம்ம.
அந்த மினக்கட்டை வேலி மேட்டை கறியை விட சாப்பிட்றோம்.
ம்
நண்டு அந்த நோண்டுதோ நண்டோ.
சத்து தானே. ம் ஆ
ஆனால் இப்போ நண்டு நல்லா ருசியாக இருக்கும்.
ம் ம் சரி சாப்பிட்டாங்க கொஞ்சம்
நான் சாப்பிட மாட்டேன்.
நல்ல கறி வேறு. ஆ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க நண்டு. கொஞ்சம் பார்க்க நினைப்பீங்க. இந்தாங்க.
நான் சாப்பிட மாட்டேன், நீ சாப்பிடு.
வேணாம், நான் சாப்பிடுமோ?
ம்.
நல்லா தான் கிடாக்கா, தரமாக கிடாக்கு.
இந்த கிடக்கு. அப்போ இப்படி வந்து சாப்பிட்டு கொண்டு இருப்போமோ?
ம்
ஆ.
நல்லா இருக்கு. பார்க்க நினைப்பிடுமே.
எந்த எந்த நேரம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறான் வந்து.
குழம்பு எடுத்து நடுவில் விட்டுங்க. ம் ம் நாறு பட்டுருமே தானே.
ஆ.
தரமாக கிடாக்கு.
சாப்பிடு சாப்பிடு, கண்டிப்பாக சாப்பிடு.
இதெல்லாம் சுத்தியில் அடிச்சு தான் சாப்பிடணும் என்ன மாமா? இதெல்லாம் சுத்தியில் அடிச்சு வச்சா தான்.
நாளை உம்மோட உங்கள் உடைச்சி விட்டுருக்கு காய்.
ம் குத்துனீங்களா அடிக்க?
ஓ, உடைச்சி வைக்க சாவியால் வெடிக்க வைக்க வேணும்.
அதான் உள்ளே மசாலா எல்லாம் போய் அவங்க நல்லா. ம் ம்
வெடிக்க வச்சா உங்களுக்கு முளைச்சி தின்ன சுகம்.
ஈஸியாக இருக்குது. உண்மையாக நல்லா இருக்குது. அம்மா செஞ்ச மாதிரிலேயே செஞ்சு வரவங்க வேறு லெவலில் இருக்குது. நான் இப்போ கதைக்க நேரம் இல்லைன்னு சொன்னால் நான் சாப்பிடுவோம் வேலைக்கு 6:30 கடையில். சரி, உண்மையாக நல்லா இருக்கும். அம்மா செஞ்ச மாதிரிலேயே செஞ்சு வந்துட்டு எப்படி சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனலுக்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நம்ம பாய் பாய் காட்டுங்க.
ஆ. பாய்.
பாய்.